எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் வந்து ரோஸ் செடி இருக்குது. ஆனால் புது தளிரே வர மாட்டேங்குது, மொட்டு வர மாட்டேங்குது, பூ வர மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தான் ஒரு சூப்பர் உரம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோஸ் செடி வந்து புது தளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த செடிக்கு வந்து தொழு உரம் கொடுக்கணுங்க. தொழு உரம் கொடுக்கும்போது முதல்ல வந்து மண் வந்து நல்லா செழிப்பாக மாறிடும். மண் வந்து செழிப்பாக மாறும்போது என்ன ஆகும், செடிகளுக்கு வந்து தொடர்ந்து சத்துக்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் தொழு உரம் வந்து ரோஸ் செடியை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். கண்டிப்பாக அந்த எப்படியோ தொழு உரத்துக்கு நாங்கள் எங்கே போகிறதுன்னு சிலர் சொல்லுவாங்க. எங்களுக்கும் கூட தொழு உரம் கிடைக்காது. எங்கள் பகுதியில் வந்து வெளியில் வந்து மாடுகள் வந்து மேய்ச்சலுக்காக வரும். அதில் தான் நான் போய் வாரத்தில் ஒரு ட்ரிப்பு போய் பக்கெட் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வருவேன். எடுத்துகிட்டு வந்து அது மாட்டு சாணத்தை வந்து நல்லா காய வச்சு நல்லா பொடி பண்ணி தான் நான் செடிகளுக்கு போடுறேன். எங்கள் வீட்டில் வந்து நிறையா மரங்கள் இருக்குது, செடிகள் இருக்குது, நிறைய தேவைப்படும். அதனால் நான் ரோஸ் செடிக்கு அது ரெண்டாவது ட்ரிப்பாக நான் கொடுக்கேன். மாட்டு சாணம் வந்து கொடுத்துட்டு வேறு மற்ற உரங்களும் கொடுத்துட்டு தான் இருக்கணும். அரிசி களைஞ்ச தண்ணி, அப்புறம் சோறு வடித்த கஞ்சி எல்லாமே தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துட்டே இருந்தால் தான் அந்த செடிகளுக்கு வந்து நல்லா செழிப்பாக மாறும். தொழு உரம் கொடுக்கும்போது அந்த மண் வந்து நல்லா செழிப்பாக மாறும்போது அந்த செடிகள் வந்து நல்லாவே க்ரோத் நல்லாயிருக்கும். நல்லா கரு கருன்னு நல்லா வளரும். முதல்ல வந்து தொழு உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி அந்த மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா கிளறி விடும்போது தான் அந்த சத்துக்கள் வந்து நல்லா இறங்கும். தண்ணியும் சீக்கிரமாக நல்லா இறங்கிரும். தண்ணி வந்து நிற்காது, தேங்கி நிற்காது. அதனால் முதல்ல நல்லாவே நான் கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்டுட்டு அப்புறம் வந்து தொழு உரத்தை வந்து ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு ரெண்டு ரோஸ் செடிக்கும் இடையில வந்து நான் வைக்க போகிறேன். ரெண்டு ரோஸ் செடிக்கும் இடையில ஒரு குழியை தோண்டிட்டு அதில் கொண்டு தொழு உரத்தை நான் கொட்டிட போகிறேன். இதை நல்லா காஞ்சி போன மாட்டு சாணத்தை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இடித்து அதை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் அப்படியே மண்ணில் போட்டு அப்படியே முக்கிடுறேன். ரெண்டு கொஞ்சம் பகுதியில் தான் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஆனால் நான் நிறையா மரமும் செடியும் இருக்குது. நான் நிறைய எல்லா செடிகளுக்கும் இதே மாதிரி தான் கொடுப்பேன். எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டு இது நல்லா கிளறி விட்டாச்சு. நல்லா எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா தரை வந்து நல்லா லூஸாக்கி ஆக்கியாச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்னொரு உரமும் நான் கொடுக்க போகிறேன். அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, அந்த வாழைப்பழத்தோல் தான். வாழைப்பழத்தோலையும் ஒரு ரோஸ் செடிக்கு ஒரு பழத்தோல் வச்சுட்டு விட்டுட்டோம்னா அந்த மாட்டு சாணம் எப்படி நம்ம மெதுவாக அது ரிசல்ட் கிடைக்கும். அது வந்து டக்குன்னு ரிசல்ட் கிடைக்காது, மெதுவாக மெதுவாக அதுக்கு சத்துக்கள் வந்து இறங்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த தோலையும் நம்ம சிலர் வந்து அரைச்சி போடுவாங்க, நான் முழுசாகவே போட்டிருக்கேன்.
மாட்டு சாணம் எப்படி மக்கி அது மெதுவாக அந்த சாறு வந்து இறங்குதோ அதே மாதிரி இதுவும் நல்லா மெதுவாகவே ரிசல்ட் கிடைக்கும். மண்ணை பாருங்கள் எவ்வளோ சத்தான மண்ணாக மாறிட்டுன்னு, நல்லா செழிப்பாக மாறிடும். இப்போ நான் நல்லா தண்ணி அடித்து விட போகிறேன். தண்ணி வந்து நிறைய தேங்கி நிற்கிற மாதிரி நல்லாவே தண்ணி விட்டுறணும். அப்புறம் விட்டால் தான் அந்த சாணம் வந்து நல்லா ஈரமாகி நல்லா ஊறி நல்லா அப்புறம் அந்த சத்துக்கள் வந்து நல்லா இறங்கும். நான் தரையில் வச்சுருக்கிறதுனால நிறைய தண்ணி நான் விடுவேன். தொட்டியில் வச்சுருந்தாலும் நீங்கள் நல்லா காலையிலையும் சாயந்தரமும் நல்லா தண்ணி விட்டுருங்க. விடும்போது நல்லா மண் வந்து நல்லா செழிப்பாக மாறிடும். எக்ஸ்ட்ராவும் நீங்கள் நல்லா அதுக்கு சத்துக்கள் கொடுத்துட்டே இருக்கணும். கொடுக்கும்போது நல்லா ஒரு வாரத்தில் அதுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். நல்ல புது தளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும், நிறைய பூக்கள் வரும். மாட்டு சாணத்தை வந்து நல்லா ஒரு ட்ரிப்பாவது நீங்கள் மண்ணில் வந்து வச்சுருங்க. வச்சா தான் அந்த மண் வந்து நல்லா செழிப்பு கிடைக்கும். அப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம எவ்வளோ நம்ம வீட்டில் இருக்க காய்கறி கழிவுகள், அப்புறம் நம்ம சோறு வடித்த கஞ்சி, அப்புறம் கழனி தண்ணி எல்லாத்தையுமே நல்லா ஊற்றிட்டே இருக்கும்போது பூக்கள் வந்து எப்பவும் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கும் நல்லா செடிகள் வந்து நல்லா சூப்பராக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.